வணக்கம் மக்களே, இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கீரை கூட்டு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையானது ஒரு ஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு போடுறேன். கடுகு பொரிஞ்சிச்சு. இப்போது ஒரு நாலு காஞ்சி வரமிளகா, உங்களுக்கு காரத்துக்கு இந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் ஒரு வரமிளகா போடுறேன். நான் ஒரு பத்து பல்லு பூண்டும் ஒரு ஸ்பூன் சோம்பையும் இடித்து வச்சுருக்கேன், அதையும் போடுறேன். இது கொஞ்சம் வறுத்துக்கலாம். அடுத்தது ரெண்டு பச்சை மிளகா, ஒரு பெரிய வெங்காயம். வெங்காயம்லாம் ரொம்ப பொன்னிறமாக வதக்க வேண்டாம், சும்மா ஒரு கண்ணாடி பதம் வதக்குனா போதும். கீரைக்கு அப்படி தான் நல்லாயிருக்கும். பாருங்க, ஒரு பெரிய தக்காளி. இப்போ பாருங்க, வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்கிருச்சு. இப்போ கீரைக்கு தேவையான உப்பு போடுறோம். உப்பு பார்த்து போட்டுக்கோங்க, பத்தலைன்னா அப்புறம் போட்டுக்கலாம். இப்போ போட்டாச்சு. இப்போது நான் அரைக்கட்டு கீரைக்கு ஒரு நூறு கிராம் பைத்தம்பருப்பு ஊற வச்சு வேக வச்சு வச்சுருக்கேன், அதை இதில் ஊற்றுறேன். பைத்தம்பருப்பை ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு வேக வச்சு அப்புறம் சீக்கிரம் வேகும், பத்து நிமிஷத்தில் வெந்துடும். அதையும் ஊற்றிட்டேன். இப்போ அடுத்தது அரை ஸ்பூன் மஞ்சத்தூள். நம்ம வந்து காஞ்ச மிளகா பச்சை மிளகா போட்டிருக்கோம், அதனால க சில்லி பவுட்ரு தான் நான் போடுறேன். சில்லி பவுட்ரு தனியாக பவுட்ரு தனித்தனியாக போடும்போது அது ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். குழம்புத்தூள் போட்டால் அது ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். அதை விட இதுதான் நல்லாயிருக்கும். பாருங்கள், நான் கால் டீஸ்பூன் சில்லி பவுட்ரு போடுறேன், முக்கால் டீஸ்பூன் மல்லி பவுட்ரு போடுறேன். போட்டு எல்லாத்தையும் கலந்து விட்டுடலாம். ஆல்ரெடி இப்போ நம்ம கீரை கூட்டுக்கு தேவையானது எல்லாம் போட்டாச்சு. இப்போ அடுத்து என்ன பார்க்க போகிறோம்னா, இங்கே பாருங்கள், அரைக்கட்டு அரைக்கீரையை இது மாதிரி அலசிட்டு நான் கழுவி வச்சுருக்கேன், அதை அதில் வைக்கிறேன். தண்ணி போட்டு ஒரு கிளற கழுவி விடுவோம். போட்டு ஒரு கிளற கழுவி விடுவோம். ஏன்னா கீரை தண்ணி விடும் இல்லையா, அதனால நம்ம ஃபஸ்ட்டாக தண்ணி இதில் ஊற்றக்கூடாது. நம்ம பைத்தம்பருப்பு வேக வச்சதுலேயே ஒரு கால் டம்ளர் தண்ணி இருக்குது. இந்த மாதிரி நல்லா கிண்டி விடணும்.
இந்த கீரை அரைக்கீரை ரொம்ப நல்லது. இந்த வெய்ய காலத்துக்கு கீரை டெய்லி சேர்த்துக்கணும். அரைக்கீரை, முளைக்கீரை, சிறுக்கீரை ரொம்ப ரொம்ப நல்லது குட்டீஸ்க்கெலாம். இங்கே பாருங்க, தண்ணியே நான் ஊற்றலை, கீரை தண்ணி விடும்ல. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுடணும் எல்லாத்தோடையும் சேர்த்து. காரம்லாம் பார்த்து போட்டுக்கோங்க. ஏன்னா இந்த வெய்ய காலத்தில் வந்து நம்ம காரம் அதிகமாக சேர்த்துக்க கூடாது. காரம் எவ்வளோக்கு எவ்வளோ கம்மியாக சேர்த்துக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோது நம்ம உடம்புக்கு நல்லது. ரொம்ப காரம் சேர்க்கக்கூடாது. இங்கே பாருங்கள், இப்போ நான் எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டேன். கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்க. ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். அரை டம்ளர் தான் ஊற்றணும். எப்பவும் கீரையை மூடி வேக வைக்கக்கூடாது, திறந்தே தான் வேக வைக்கணும். மூடியை வச்சோம்னா அந்த கீரையோட நிறமும் மாறிடும், அதில் உள்ள சத்தெல்லாம் போயிடும். இந்த மாதிரி நம்ம திறந்த வெளியில் கீரை வெந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், கீரையெல்லாம் ரொம்ப வேக்காடு கிடையாது. ஒரு பத்து நிமிஷம் வந்தாலே போதும். ரொம்பவும் வேக வச்சோம்னா அதோட சத்தெல்லாம் போயிடும், நிறமும் மாறிடும். இங்கே பாருங்கள் எப்படி கலர்ஃபுல்லாக இருக்கு பாருங்கள். இப்போ பாருங்கள், கீரை நல்லா வெந்துருச்சு. நல்லா தண்ணி கம்மியாக தான் திட்டமாக இருக்குது. இப்போது அரைக்கட்டு அரைக்கீரைக்கு நான் ஒரு கால் டீஸ்பூன் கடலை மாவு போட்டு கலந்து விடுவேன். கடலை மாவு போட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதுக்கப்புறம் நான் திருவுன தேங்காய் அரை மூடி போடுறேன். அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம். பாருங்க, கீரை வெந்துருச்சு பாருங்க. கூட்டு இப்படி அருமையாக இருக்கு. இது வந்து சாதத்துலேயும் போட்டு சாப்பிட்லாம். நம்ம வந்து காரக்குழம்பு, எண்ணெய் க கத்திரிக்காய் எண்ணெய் குழம்பு, ரசம், தயிர் சாதம் இதுக்கெல்லாம் கூட தொட்டு சாப்பிட்லாம். இது சாதத்தோட நெய் போட்டு சாப்பிட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஜென்ரலாக கீரை எல்லாமே நெய் போட்டு சாப்பிட்டா தான் அருமையாக இருக்கும். பாருங்கள் எப்படி கூட்டு எப்படி தண்ணி இல்லாமல் திட்டமாக இருக்கு பாருங்கள். இதுக்கப்புறம் பாருங்கள், ஒரு கால் டீஸ்பூன் வெள்ளை சர்க்கரை. அந்த கடலை மாவுல சேர்த்துக்கோல சாப்பிடும்போது நல்லா இருக்கும். ஹோட்டலெல்லாம் அப்படி தான் செய்வாங்க. ஒரு வித்தியாசமான ஒரு டேஸ்ட் இருக்கும். அதுக்கு தான் பாருங்க.
இப்போ நான் அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். சும்மா ஒரு கால் டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றுறேன். இப்போ கீரை கூட்டு ரெடி ஆகிடுச்சு. அந்த தேங்காய் எண்ணெயும் இந்த கடலை எண்ணெயும் ஊற்றினோம்னா எவ்வளோ மணமாக இருக்குது பாருங்கள். இப்போ பரிமாற ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you, bye.